சென்னை வானிலை ஆய்வு மையத்திலிருந்து ஒரு முக்கியமான செய்தி. திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்கள்ல அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல பல இடங்கள்ல பத்து சென்டிமீட்டர் மழை பதிவாகும்ட்டு சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்காங்க. குறிப்பா வந்து தமிழகத்துல சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள், குறிப்பா டெல்டா மாவட்டங்கள், அதுக்கப்புறம் தென்கடலோர மாவட்டங்கள் பல பகுதிகளில் மழை வந்து பதிவாயிட்டு இருக்கு. இதுக்கு காரணமே இலங்கைக்கு நெருக்கமாக வந்திருக்கக்கூடிய சுழற்சி, கிழக்கு திசை காற்று வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தீவிரமாவே இருக்கு. இதன் காரணமாக தான் மழை வந்து பதிவாயிட்டு இருக்கு. இது என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான், இன்னைக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி அதுக்கப்புறம் நம்மளோட தென்காசி மாவட்டங்களுக்கு பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் பல இடங்கள்ல மழை பதிவாகும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்கவே பல இடங்கள்ல மேகமூட்டம், மிதமான மழை, சாரல், ஆங்காங்கே விட்டு விட்டு மழை, அப்படியே மேகமூட்டமா காணப்படுறது, இந்த நிகழ்வெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இது இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான். நாளைக்கு மேகமூட்டமா காணப்படும். ஆனா நாளைக்கு பெரிய லெவல்ல மழை இருக்காது. அதனாலதான் இன்னைக்கு மட்டும்தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மழை எச்சரிக்கை சொல்லியிருக்காங்க. சரியா? நம்மளுடைய வானிலை சார்ந்த செய்திகளை உடனுக்குடன் நீங்க எப்பவுமே கேட்டுட்டு இருக்கீங்க. தொடர்ந்து எப்போதுமே இதே போல செய்திகளை கேட்கணும்னா மறந்துடாம நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல சேர்ந்துக்குங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ரொம்ப முக்கியமா இன்று ஒரு நாள் மட்டும் நம்மளுடைய திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல பத்து சென்டிமீட்டர் மழை பதிவாகும்னு சொல்லியிருக்காங்க. சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள், அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டங்கள், தென்கடலோரம் எல்லா பகுதிகளிலையும் மழை இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அது முற்றிலும் படிப்படியாக விலகிவிடும். சும்மா அப்படியே மேகத்துக்கு அங்கனைக்கு அங்கன வந்து தூறல் சாரல் அப்படி இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய டெல்டா மாவட்டங்கள்ல ஆங்காங்கே தூறல் சாரல் அப்படி இருக்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள், தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பல இடங்கள்ல பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். தொடர்ந்து இதே போல செய்திகளை கேட்க மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.